இன்னொரு குட் நியூஸ், நாங்கள் கொடுக்குற நாங்கள் கொடுத்தங்கிறத ரெக்கார்டு அது செல்லாதுன்னு இன்னைக்கு பிடிஓ சொல்லிட்டார்.
ம்.
நம்ம மைன்ஸ்லேயே சொன்னாங்களாம், பஞ்சாயத்து கொடுக்குறதெல்லாம் செல்லாது அப்படின்னு இன்னைக்கு பிடிஓ சொன்னார்.
ம்.
ஆ ஆ
ஓத்தனது மிச்சம் எல்லாம் அவன் வாங்கினான் இல்லையா, பத்து லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம்.
ஆ
மைன்ஸ் அக்ராகரத்தில் அக்ராகரத்தில் ஏலம் போட்டாங்க. அக்ராகரம் பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு வாங்கணும், நல்ல பிள்ளையில ஏன் வாங்கினீங்கன்னு கேட்டாங்கன்னு சொல்லி பிடிஓ சொன்னார்.
ம்.
இப்போ
ம்.
அது செல்லாத பண்ணிட்டா கூட நல்லா இருக்கும் சார். எனக்கு அது
அது இது ஜல்லி ஃபேக்ட்ரிங்களா இல்லை அதுக்கா?
ஜல்லி ஃபேக்ட்ரிக்கு தான் தீர்மானம் கொடுத்துக்கிறது இல்லையா?
ஜல்லி ஃபேக்ட்ரி. ஆ.
நாங்கள் என்ஓசி தீர்மானம் கொடுத்து அவன் அவன் வாங்கின்னு வந்து உங்கள் ஊர் வார்டு உறுப்பினர், துணைத் தலைவர் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து வாங்கின்னு வந்து எல்லாம் ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
எனக்கெல்லாம் மதிக்கல,
ம்.
ஏதோ பிச்சை போட்ட மாதிரி கொஞ்சம் கொடுத்தாங்க எனக்கு. அதனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ அவங்க என்ன பண்ணுறான், வீடியோ மைன்ஸில் சொன்னாங்களாம், அக்ராகரத்தில் ஏலம் விட்டுக்குதுன்னா அக்ராகரத்தில் தான் கரைசல் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது, இந்த பஞ்சாயத்துலேருந்து அனுமதியும் கொடுக்கக்கூடாது, நீ கரண்ட்டுக்கு கரண்ட்டு வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்காதீங்க, அந்த பில்டிங் கட்டுறாங்க இல்லையா,
ம். ம். ம்.
ஆ
கரண்ட்டுக்கெல்லாம் வருவாங்க பஞ்சாயத்தில் அப்படின்னு சொன்னார் பிடிஓ.
ஐயா, அது வந்து.